nainar nagendran நல்லா வசதியானவர், இன்னும் 200 வகையான விருந்துகள் கூட அவர் கொடுக்கலாம். அதில் வந்து தமிழிசை சொல்கிற ஒரு விஷயம் தான் வேடிக்கை. நாங்கள் சாப்பிட்ட விருந்து சிலருக்கு அஜீரணமாக இருக்குது அப்படின்றாங்க. பன்னீர் வெளியில் போனதுனால அஜீரணத்தில் இருக்கிறது பாஜக.
OPS அவர்கள் என்கிட்ட கேட்கவே இல்லைன்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரன் சொல்லியிருந்தார். அடுத்த மாதம் வந்து மோடி அவர்கள் மறுபடியும் தமிழ்நாட்டுக்கு வராரு, அப்போ வந்து அதற்கான வாய்ப்பை வந்து நான் ஏற்படுத்தி தரேன்.
6 தடவை ஃபோன் பண்ணும்போது நீங்கள் எடுக்கவே இல்லை. அப்புறம் மெசேஜ் அனுப்பிச்சிருக்காரு, எடுக்கவே இல்லை. இப்போ புதுசாக நீங்கள் என்ன அப்பாயின்மெண்ட் வாங்கி தருது? அவரை அவமானப்படுத்திட்டீங்க. பிரைம் மினிஸ்டர் எழுதின லெட்டரை பொது வெளியிலே விட்டார். அது கூட படிக்காமல் இருந்துட்டு இப்போ ஒரு பாஜக தலைவர். அப்படி இருந்தாலும் அவர் தமிழ்நாடு பாஜக தலைவர் பதவிக்கு தகுதி இல்லாதவரா? OPS தேவையில்லையா தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. அடுத்த கட்டத்துக்கு எடப்பாடி கிட்ட தான் அதிமுக இருக்கா, எடப்பாடியோட கான்டாக்டில் இருந்தால் போகிறோம்னு நினச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. மேலிடத்தில் சொல்லியிருப்பாங்க, நீங்கள் எதுவும் கண்டுக்காதீங்க, நம்ம இந்த வாட்டி OPS பார்க்க மாட்டார் பிரைம் மினிஸ்டர்னு. அவர் அதனால கால்ஸ்லாம் அட்டன் பண்ணல. நயினார் நாகேந்திரனுக்கு நேர்மை இல்லை. எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து மேலிடத்துல அதான் சொல்லணும், தைரியம் தான் சொல்லணும். திமுக வீழ்த்துறது உங்கள் அரசியலாக இருக்கலாம். அவரை பொறுத்த மட்டும் அவர் அரசியலை நீடிக்கணும்னா eps வீழ்த்தி ஆகணும், இல்லை eps அவரை வீழ்த்திடுவார். எதிரியோட கூட சேரலாம் அப்படின்னா அந்த எதிரின்றது திமுக, துரோகின்றது eps. ஒரு விஷயம் டெஃபினட்டு, ஸ்டாலின் சந்திச்சது மூலமாக பாஜகவுக்கு ஒரு அதிர்ச்சி வைத்தியத்தை கொடுத்துட்டார். இவங்க சைடில் யாருமே போகாது மட்டும் இல்லை, தேமுதிக போன்ற கட்சிகள் இவரோட இருந்த கட்சிகளே போய் ஸ்டாலினை பார்க்குறாங்க. இங்கேருந்து என்டிஏலேருந்து பன்னீர் போய் பிரிஞ்சு போய் ஸ்டாலினை பார்க்குறாரு. ஒரு பக்கம் ராமதாஸ் ஃபோன் பண்ணுறாரு.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது மூத்த பத்திரிகையாளர் பிரியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
எடப்பாடி அவர்களுடைய மக்களை காப்போம் சுற்றுப்பயணம் வந்து வெற்றிகரமாக நடந்த காரணத்தினால நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய விருந்து வந்து நடத்தியிருக்காரு. 109 வகையான உணவுகளை கொண்ட ஒரு விருந்து வந்து நடத்தியிருக்காரு. அந்த விருந்தை தொடர்ந்து வந்து பாஜக நிர்வாகிகளுடன் ஒரு கூட்டணி, ஒரு ஆலோசனையும் வந்து போயிருக்கு. கூட்டணி குறித்தும் அதே மாதிரி இப்போ வருகிற தேர்தலை குறித்தும் வந்து நிறைய ஆலோசனை வந்து போயிருக்கு. இதெல்லாம் நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது வந்து அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சு 2-3 மாதம் ஆச்சு. அதில் ஒரு கட்சியும் அதில் சேரலை. இவர் வந்து ஆரம்பித்து வச்சாங்களே தவிர பாஜக ஆட்கள்லாம் போயிட்டு எந்த இடத்துலையும் கலந்துன மாதிரி தெரியல. எடப்பாடி தனியாக தான் டூர் போயிட்டுருக்கார். அவர் டூர் போகிற இடத்துல வந்து சில இடங்களில் நல்ல கூட்டம் வருது, சில இடங்களில் சரியாக கூட்டம் வரல. சில இடங்களில் பைசா கொடுத்து கூட்டுறாங்கன்னு கந்தர்வக்கோட்டை, சிவகங்கையிலலாம் வீடியோலாம் ரிலீஸ் ஆச்சு ஆக்சுவலாக. ஸோ அவர் எதிர்பார்த்த ஒரு கூட்டம் வந்து சவுத் சைடில் இல்லைன்றது தான் பொதுவான ஒரு பேச்சாக இருக்குது. ஆனால் கூட்டணியில் இருக்கிறதுனால அந்த ஏரியாவில் ட்ராவல் பண்ணுறதுனால நயினார் நாகேந்திரன் கூப்பிட்டு விருந்து வச்சுருக்காரு. அந்த விருந்தில் பாஜக தலைவர்கள்லாம் கலந்துட்டுருக்காங்க. இவரோட கூட்டணின்றது வந்து அதிமுக பாஜக கூட்டணி எக்ஸ்பேண்ட் ஆகவே இல்லை, அப்படியே இருக்குது. அதில் அவங்களுக்குள்ளேயே பிரச்சனைகள் இருக்குது.
ஆமாம்,
பாஜக பங்கு பெறுற ஆட்சியா இல்லை என்டிஏ ஆட்சியா, அதுவே கொஞ்ச நாள் ஓடித்து அதுவே அவங்களுக்கு வந்து ஒரு முரண்பாடுகளாக இருந்தது ஆக்சுவலாக. ஸோ இவங்க திமுக அட்டாக் பண்ணுறது ஒரு பக்கம் இருந்தால் கூட இவங்க சைடில் யாருமே போகாது மட்டும் இல்லை, தேமுதிக போன்ற கட்சிகள் இவரோட இருந்த கட்சிகளே போய் ஸ்டாலினை பார்க்குறாங்க. இங்கேருந்து என்டிஏலேருந்து பன்னீர் போய் பிரிஞ்சு போய் ஸ்டாலினை பார்க்குறாரு. ஒரு பக்கம் ராமதாஸ் ஃபோன் பண்ணுறாரு ஸ்டாலினுக்கு. கிட்டத்தட்ட வந்து இந்த என்டிஏ கூட்டணி அல்லது இவர் சொல்கிறார் இல்லையா, அந்த கூட்டணியே வந்து பாஜக அதிமுக கூட்டணியே கிட்டத்தட்ட ஒரு ஸ்ட்ரென்த்தன் ஆக மாட்டேங்குது. ஸோ அது வந்து வெற்றியான்னு சொல்ல முடியாது. அது அவர் முயற்சி எடுத்தார், அது வெற்றியா இல்லையான்னு சொல்ல முடியாது. 109 வகை விருந்துகள்னால் நயினார் நாகேந்திரன் நல்லா வசதியானவர், இன்னும் 200 வகையான விருந்துகள் கூட அவர் கொடுக்கலாம் அவர். அதனால் வேறு விஷயம் அது. அந்த விருந்து கொடுத்தாருன்றது வேறு விஷயம். அதில் வந்து தமிழிசை சொல்கிற ஒரு விஷயம் தான் வேடிக்கை. நாங்கள் சாப்பிட்ட விருந்து சிலருக்கு அஜீரணமாக இருக்குது அப்படின்றாங்க.
ஆமா.
ஆக்சுவலாக அஜீரணத்தில் இருக்கிறது பாஜக தான் அஜீரணத்தில் இருக்குது. பன்னீர் வெளியில் போனதுனால அஜீரணத்தில் இருக்கிறது பாஜக. ஸோ அவங்க சாப்பிட்ட விருந்து அவங்களுக்கு ஜீரணம் ஆகாது. ஏன்னா பன்னீரை வெளில அமிச்சிட்டாங்கல்ல, அப்புறம் எப்படி ஜீரணம் ஆகும்? முக்கியமான பன்னீரை வெளில அமிச்ச பிறகு தினகரனையும் என்டிஏல இருக்காரா தினகரன் இல்லையான்னு என்டிஏ தினகரனை கேட்டால் என்ன சொல்கிறாரு? நயினார் நாகேந்திரன் சொல்வார் நான் என்டிஏல இருக்காரான்னு சொல்கிறார். முதல்வர் கேண்டிடேட் யாருன்னா அது அமித்ஷா சொல்வார்ன்றாரு. தினகரனே என்டிஏல இருக்காரான்னு தெரியல, இவர் வெளில வந்துட்டார். ஸோ விருந்து வந்து அஜீரணத்தில் இருக்கிறது பாஜக தான். ஆக்சுவலாக அந்த அஜீரணத்தை சரி பண்ணிக்க வேண்டியது பாஜக தான். அதனால் வந்து நயினார் நாகேந்திரன் நடுவில் ஒரு குறுக்கு சால் ஓட்டினார். எனக்கு என்கிட்ட சொல்லியிருந்தா நான் வந்து பிரைம் மினிஸ்டர் அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்துருப்பேன்னாரு. உனக்கு 6 தடவை ஃபோன் பண்ண நீ ஃபோனே எடுக்கல அப்படின்னு இவர் சொல்கிறாரு. 2 தடவை மெசேஜ் அனுப்பிச்சேன்றாரு. அதுக்கு அவர்கிட்ட பதிலே கிடையாது. அது அவர் வந்து பிரைம் மினிஸ்டர் எழுதின லெட்டரை பொது வெளியிலே விட்டார். அது கூட படிக்காமல் இருந்திருப்பார் ஒரு பாஜக தலைவர், அது கூட தெரியாத இருந்திருப்பார் ஒரு பாஜக தலைவர். அப்படி இருந்தாலும் அவர் தமிழ்நாடு பாஜக தலைவர் பதவிக்கு தகுதி இல்லாதவராக இருப்பார் அவர் ஆக்சுவலாக. அதனால் இவங்களுக்கு வந்து பாஜக கூட்டணி அந்த இதுலேயே டேக் ஆஃப்லேயே ட்ரபிள் இருக்குது நிறையா. ஸோ அதெல்லாம் சரி பண்ணணும். வெற்றிலாம் ஒன்றும் அதெல்லாம் வெற்றி அடைஞ்சிடுச்சுலாம் சொல்ல முடியாது. ட்ரபிளில் போயிட்டுருக்கு அது ஆக்சுவலாக.
மோடி அவர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு வரும்போது OPS அவர்களுக்கு சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து கிடைக்கல. அதுக்கு வந்து நயினார் நாகேந்திரன் அவர்களும் சொல்லியிருந்தாரு, என்கிட்ட சொல்லியிருந்தா வந்து நான் வந்து அதுக்கான வாய்ப்பு வந்து ஏற்படுத்தியிருப்பேன் அப்படின்னு. இப்போ அதுக்கு ஒரு முரண்பாடுகள் வந்து போயிட்டு இருக்கு. ஏன்னா வந்து OPS அவர்கள் என்கிட்ட கேட்கவே இல்லைன்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரன் சொல்லியிருந்தாரு. ஆனா OPS அவர்கள் வந்து அதுக்கான ஆதாரமும் காட்டியிருக்காரு. எனக்கு வந்து உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கேட்டிருக்காரு. 6 முறை கேட்டிருக்கதாகவும் வந்து சொல்லப்படுது. ஆனா அதை வந்து நயினார் நாகேந்திரன் வந்து இப்போ நிராகரிச்சிருக்காரு. அந்த மாதிரி வந்து அவர் கேட்கவே இல்லை அப்படின்னு. அடுத்த மாதம் வந்து மோடி அவர்கள் மறுபடியும் தமிழ்நாட்டுக்கு வராரு. அப்போ வந்து அதற்கான வாய்ப்பை வந்து நான் ஏற்படுத்தி தரேன் அப்படின்னு வந்து இப்போ சொல்லப்படுது. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
ஏங்க, அவர் ஃபோன் பண்ணியிருக்காரு 6 தடவை. 6 தடவை ஃபோன் பண்ணும்போது நீங்கள் எடுக்கவே இல்லை. அப்புறம் மெசேஜ் அனுப்பிச்சிருக்காரு, எடுக்கவே இல்லை. இப்போ புதுசாக நீங்கள் என்ன அப்பாயின்மெண்ட் வாங்கி தருது? அவரை அவமானப்படுத்திட்டீங்க. அவருடைய சுயமரியாதையை நீங்கள் பாதிக்கிற அளவுக்கு நீங்கள் நடந்துட்டீங்க. அவர் என்ன கேட்டார்? வரும்போதும் போகும்போதும் பொக்கே கொடுக்கறதுக்கான பர்மிஷன் கேட்டார். அது கூட உங்களால் பண்ண முடியல. எடப்பாடி உங்களுக்கு ப்ரெஷர் கொடுக்குறாரு, ஓபிஎஸ்ஸை வந்து பிரதமர் மீட் பண்ணக்கூடாது அப்படின்னு. அந்த ப்ரெஷருக்கு நீங்கள் அடிபணிகிறீங்க. அடிபணிஞ்சு அவரை வந்து சந்திக்க விடாமல் பண்ணுறீங்க. சந்திக்கிறதுக்கான ஏற்பாடு நீங்கள் பண்ண மாட்டேன்றீங்க. இப்போ இது ஃபோன் பண்ணது மெசேஜ் அனுப்பிச்சது இருக்கட்டும், பொது வெளியில் லெட்டரையே போட்டார் பிரைம் மினிஸ்டர் கமிட்டியில். அப்போது அவர் பார்க்கணும்னு விருப்பப்படுறாரு தெரியுது இல்லை உங்களுக்கு? அப்போ ஏற்பாடு பண்ண வேண்டியது தானே. அவர் வரிசையில் நின்று 10 பேரோட நின்று ஒரு பொக்கே கொடுக்கறது கூட அந்த அரேஞ்ச்மெண்ட் கூட உங்களால் பண்ண முடியாது. அவர் என்டிஏல தானே இருக்கார். என்டிஏல இருக்காரா? அப்போ கிளாரிஃபை பண்ணுங்கள். அவர் என்டிஏல இல்லைன்னு சொல்லுங்கள். நீங்களும் அவர் என்டிஏல இருக்காரா இல்லையான்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க. எடப்பாடியும் அவர் ஏற்றுக்க மாட்டேன்றாரு. எடப்பாடிக்கு அவருக்கும் ஏற்கனவே தகராறு போயிட்டுருக்கு, அதிமுக தொடர்பான தகராறு. அப்படி இருக்கும்போது நீங்கள் இப்போ திடீர்னு வந்து நான் ஏற்பாடு பண்ணி தரேன். இதில் பிரைம் மினிஸ்டர் சந்திக்கிறது மட்டும் பிரச்சனை இல்லைங்க.
இவர் என்டிஏலே இருந்தால் கூட கடைசி நிமிஷத்தில் வந்து எடப்பாடியோட ப்ரெஷரில் என்டிஏலேருந்து இவரை கேட்டி விட்டாங்க, எங்கே போவார் இவர்? அதனால் ஓபிஎஸ் தன்னுடைய பாதையை வகுத்து கொள்ள வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டு இருக்கிறார். ஆக்சுவலாக அது காரணம் வந்து நயினார் தான். நயினார் நாகேந்திரன் யார் ஃபோனையும் எடுக்கிறது இல்லை. அதிமுக திமுக மந்திரிகள் பண்ணால் மட்டுமே ஃபோன் எடுப்பார்னு ஒரு நண்பர் தமாஷா சொன்னார். அது உண்மையாக கூட இருக்கலாம், சொல்ல முடியாது. அதனால் வந்து அவர் மேலே தப்பு இருக்குது. அவர் வந்து அவருக்கும் ஓபிஎஸ்க்கும் பழைய தகராறு இருக்குது. அவங்களுக்கு வயல் வாய்க்கால் தகராறுன்னு பழைய தகராறு ஏதோ இருக்குது. அவங்க ரெண்டு பேருக்குள்ளே பிடிக்காது போல் இருக்குது. ஏன்னா எடப்பாடி சொல்லி தான் நயினார் நாகேந்திரனே தமிழ்நாடு மாநில பாஜக தலைவராக வந்திருக்காரு. அவர் எடப்பாடி சொல்லி தான் அண்ணாமலையை வெளில அனுப்பிச்சிட்டாங்க. அவங்க யாரை வேணால் தூக்கி போடுவாங்க. பாஜகவுக்கு அதிகாரத்தை பிடிக்கிறது, கூட்டணியில் இடங்கள் அதிகமாக வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களை அவங்க யாரை தூக்கி போடணுமோ தூக்கி போடுவாங்க, யாரை சேர்த்துக்கணுமோ சேர்த்துப்பாங்க. அவங்க இதுக்கெல்லாம் அதிகாரத்தில் போய் அங்கே உட்காரத்துக்கான வழிமுறைகளை கையாளுறதுல எதை பண்ணுறதுக்கும் பாஜக தயங்க மாட்டாங்க. அதனால் இப்போ ஓபிஎஸ் தேவையில்லையா தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. அடுத்த கட்டத்துக்கு எடப்பாடி கிட்ட தான் அதிமுக இருக்கா, எடப்பாடியோட கான்ட்ராக்டில் இருந்தால் போகிறோம்னு நினச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதுதான் அவங்களுடைய பாலிசி. அதனால் சும்மா நயினார் வந்து மேலிடத்தில் சொல்லியிருப்பாங்க, நீங்கள் எதுவும் கண்டுக்காதீங்க, நம்ம இந்த வாட்டி ஓபிஎஸ்ஸை பார்க்க மாட்டார் பிரைம் மினிஸ்டர்னு. அவர் அதனால் கால்ஸ்லாம் அட்டன் பண்ணல. அதுதான் உண்மை. அந்த உண்மையை வந்து நியாயமாக ஒரு ஜென்டில்மேனாக அவர் ஒத்துக்கணும். ஒத்துக்கலைன்னா வந்து அவருடைய நேர்மையை வந்து சந்தேகிக்கப்படும். அவ்வளோதான்.
நான் OPS அவர்கள் ஏதோ ஒன்று பேசுறாரு, அவருக்கு வந்து ஆதாரம் வந்து அவர்கிட்ட இல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு
ஓபிஎஸ் ஏதோ ஒன்று பேசலை, அவர் செல்ஃபோனை காமிச்சு தான் பேசுகிறாரு. அதை வந்து நயினார் நாகேந்திரனுக்கு நேர்மை இல்லை. அவர் நேர்மையாக இருந்தால் ஒத்துக்கணும். ஆமாங்க, நிச்சயமாக வந்து எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து மேலிடத்துலேருந்து அதான் சொல்லணும், தைரியம் தான் சொல்லணும். சொல்ல மாட்டார். ஸோ அவங்க வந்து ஓபிஎஸ்ஸை வேணும்னே திட்டமிட்டு வந்து அவங்க அவமானப்படுத்தியிருக்காங்க.
ஓபிஎஸ் அவர்கள் வந்து என்டிஏ கூட்டணியிலேருந்து வெளியேறேன் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து சந்திச்சிருக்காரு. அதுக்கப்புறம் வெளியேறினதுக்கு அப்புறமா மறுபடியும் வந்து அவருடைய வீட்டுக்கு போய் ஸ்டாலின் அவர்கள் வந்து சந்திச்சிருக்காரு. இந்த சந்திப்பெல்லாம் குறித்து இப்போ டிஎம்கேல வந்து ஓபிஎஸ் அவர்கள் இணைய போறாரா அப்படின்ற நிறைய கேள்விகள் வந்து இப்போ எழுப்பப்படுது சார். நிறைய கான்ட்ரவர்சிஸும் இப்போ போயிட்டு இருக்கு.
டிஎம்கேலாம் அவர் இணையறதுக்கான வாய்ப்பெல்லாம் இல்லைங்க. அதாவது நீங்கள் அடிப்படையாக ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். திமுக அரசாங்கத்தை அகற்றுறதுன்றது ஒரு விஷயம், எதிர்கட்சிகள் முயற்சி பண்ணுறது. ஓபிஎஸோட பாலிடிக்ஸ்ன்றது செப்பரேட்டான விஷயம். ஓபிஎஸ் தனக்கான அரசியலை பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கார். அவரை வந்து அதிமுகவில் eps சேர்க்க மாட்டேன்றார். காலம் கடந்து போன ஒரு விஷயம் என்றார். அவரை கண்டுக்கவே மாட்டேன்றார். அவரை சேர்க்கவே மாட்டார். ஏன்னா ஓபிஎஸ் இருக்கிற வரையும் இபிஎஸ்க்கு ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும்.
எது கேட்டாலும் அந்த ஒரு பதில சொல்லிடுறாரு.
அதனால் ஓபிஎஸ் அரசியல் ரீதியாக ஒழிக்கணும்னு தான் eps நினைப்பார். அவர் சேர்த்துக்க மாட்டார். அப்போ ஓபிஎஸோட நிலைமை என்ன? அவர் இபிஎஸ்ஸை கவுண்டர் பண்ண வேண்டிய நிலைமையில் இருக்கார். இவர் அவரை அரசியல் ரீதியாக ஒழிக்கணும், இல்லை அவர் இவரை அரசியல் ரீதியாக ஒழிக்கணும். ஓபிஎஸ்க்கு பாஜக கை கொடுக்க மாட்டாங்க போல் இருக்கு. போகிற போக்கில் அவங்க இபிஎஸோடு இருக்காங்க, ஓபிஎஸ்க்கு கை கொடுக்க மாட்டாங்க. அவர் என்டிஏல இருக்கிறதா கூட பாஜக சொல்ல மாட்டேன்றாங்க. அப்படி இருக்கும்போது எடப்பாடி பேச்சை கேட்டுட்டு அப்பாயின்மெண்ட் கூட பிரதமர் தர மாட்டேன்றார். அப்படி இருக்கும்போது அவர் வெளியில் போய் தனக்கான பாதையை பார்க்குறார். தனக்கான பாதையை அவர் பார்க்கும்போது அவருடைய ஒட்டுமொத்த எய்மு என்னென்னா இபிஎஸ்ஸை அரசியல் ரீதியாக வீழ்த்தணும். அதுதான் அவருடைய பாயிண்ட். அதுதான் அவருடைய அரசியல். அதுதான். நீங்கள் திமுகவை வீழ்த்துறது உங்கள் அரசியலாக இருக்கலாம். அவரை பொறுத்த மட்டும் அவர் அரசியல் நீடிக்கணும்னா eps வீழ்த்தி ஆகணும். இல்லை eps அவரை வீழ்த்திடுவார், அவரை ஒன்றும் இல்லாத பண்ணிடுவார். அப்போ அவர் தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய நிலையில் இருக்கார். அப்போ அவர் வந்து அதிமுகவை தோக்கடிக்க வேண்டிய நிலையில் இருக்கார். அதிமுகவை தோக்கடிச்சாதான் eps பலவீனப்படுவார். அந்த இடத்துல அவர் இருக்கார். அப்போ அவர் தனக்கான வழியை தேடுறார். ஸோ அதனால் வந்து திமுக அரசை தோக்கடிக்கிறதுன்றது ஒரு கட்டம், அது ஒரு பகுதி. அதுக்கும் ஓபிஎஸ்க்கும் என்ன சம்மந்தம் இருக்குன்னா, ஓபிஎஸ் வந்து தனக்கான அரசியலில் தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்கான வழியை தேடுறார். அப்படி அது வழியை தேடலைன்னா eps அவரை ஒழிச்சு கட்டிடுவார். அப்போ தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய நிலைமையில அவர் இருக்கார்.
ஆமா,
அதுக்காக என்டிஏலேருந்து வெளில வர்றார். பாஜகவை நம்பி பிரயோஜனம் இல்லைன்னு வெளியில் வர்றார். பாஜக நம்பி வெளில பிரயோஜனம் இல்லை, அவர் பார்க்குறாரு என்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு. அவருக்கு தாவேக்கான்ற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, அதுக்கு கதவை தட்டுறார், அது கூட பேச்சுவார்த்தை நடத்துகிறார். அடுத்து ஸ்டாலினை போய் சந்திக்கிறார். நலம் விசாரிக்கிறதுக்கு, துக்கம் விசாரிக்கிறதுக்குன்னு சொன்னால் கூட ரெண்டு அரசியல்வாதிகள் பேசும்போது அரசியல் பேசாத இருக்க முடியாது. ஸோ ஏதோ ஒரு கட்டத்தில் வந்து அவர் அரசியல் பேசியிருப்பார். ஆனால் அவர் அவங்க திமுகவோட கூட்டணியில் இணைவாரா இல்லை திமுகவிலே இணைவாரான்னா அதெல்லாம் ரொம்ப ஏழி, இப்போ பேசுறது ஏழி. ஆனால் ஒரு விஷயம் டெஃபினட்டு, இது ஸ்டாலின் சந்தித்தது மூலமாக பாஜகவுக்கு ஒரு அதிர்ச்சி வைத்தியத்தை கொடுத்துட்டார். பாஜக ஆட்களுக்கு ஒரு அதிர்ச்சி வைத்தியம், என்ன அவமானப்படுத்துறீங்கல்ல, உங்களுக்கு அதிர்ச்சி கொடுக்குறேன், நாங்கள் போய் சந்திச்சார். ஸ்டாலினும் அதை பயன்படுத்திட்டார். நீ வந்தது வந்து என்டிஏ எதிர்கட்சிகள் வந்து சரியாக கூட்டணி அமைக்க முடியல, எல்லாம் எங்கன்னா வந்து பார்க்குறாங்க, பிரேமலதா என்ன வந்து பார்க்குறாங்க, ஓ பன்னீர் என்ன வந்து பார்க்குறாரு, ராமதாஸ் ஃபோன் பண்ணுறாரு. ஸோ எதிர்பக்கம் ஆளே யாரும் கிடையாது. ஸோ ஸ்டாலின் வந்து தனக்கு இருக்கிற பலமான கூட்டணியோட இன்னும் பல பேரை சேர்ப்பாரோ அப்படின்னு எண்ணம் வந்து மக்களுக்கு வருது இல்லையா? ஸோ இதை வந்து ஸ்டாலினும் பயன்படுத்திக்கிறார், பன்னீரோட சந்திப்பாக பயன்படுத்திக்கிறார், அவரோட இமேஜை ஏற்றிக்கிறாரு. பன்னீர் வந்து என்ன பண்ணுறாரு, பாஜகவை ஓரளவுக்கு அவங்களுக்கு ஒரு பாடம் கற்பிக்கணும்னு போய் சந்திக்கிறார், பயம் கொடுக்கணும் போய் சந்திக்கிறார்.
அவங்களுக்கு ஒரு பயம் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக சந்தி.
ஆனால் அடிப்படையில் என்னென்னா, அவர் இப்போ நிறைய 2-3 அறிக்கை விட்டுருக்கார். மத்திய அரசு எதிர்த்தும் அறிக்கை விட்டுருக்கார், கல்வி நிதி கொடுக்கல, அப்புறம் வந்து மத்திய அரசு தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்கிற துரோகத்தை பற்றி மக்கள்கிட்ட சொல்லணும், தமிழ்நாடு அரசு மக்களுக்கு தரும் பிரச்சனைகளை பற்றி மக்கள்கிட்ட சொல்லணும், தமிழ்நாடு அரசு திமுக அரசை பற்றியும் சொல்லியிருக்கார். இன்றைக்கி என்ன சொல்லியிருக்கார், நான் கூட்டணி அதெல்லாம் கிடையாது, ஒரு சந்திப்பு தான், இதை நீங்கள் தப்பாக எடுத்துக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கார். ஆனால் வந்து மக்கள் அப்படி தான் எடுத்துப்பாங்க. ஒரு அரசியல்வாதி சந்திக்கும் போது ஏதோ ஒரு அரசியல் விஷயம் அங்கே இருக்குன்னு தான் எடுத்துப்பாங்க. ஆனால் ஓபிஎஸ்க்கு வந்து அடிப்படையான ரெண்டு விஷயம் இருக்குது. விஷயம் என்னென்னா, முதல்ல வந்து அவர் வந்து அதிமுக தொண்டர்களை சந்திக்க போகிறார் மாதம் மாதம். அப்படி சந்திக்கும் போது பேசிக்கலி அதிமுக தொண்டர்கள் வந்து திமுக எதிர்ப்பு மனநிலையில் தான் இருப்பாங்க. ஸோ அவங்கள நீங்கள் அட்ராக்ட் பண்ணணும், அவங்கள உங்கள் பக்கம் இழுக்கணும்னா நீங்கள் திமுகவுக்கு எதிரான ஒரு அரசியலை கையில் எடுக்கணும். நீங்கள் ஸ்டாலினை பார்த்து பாஜகவுக்கு பயமுறுத்தல் கொடுத்தது ஒரு விஷயம். ஆனால் நீங்கள் அதிமுக தொண்டர்களை சந்திக்கும் போது நான் திமுக தலைவரை பார்த்தது வந்து நலன் விசாரிக்க அப்படின்ற அளவில் நீங்கள் போனீங்கன்னா திமுக தொண்டர்கள் ஒன்றும் பெருசாக அதை டீல் பண்ண மாட்டாங்க. சரி, அவர் திமுக சைடு போக மாட்டார்னு இவர் பக்கம் ஓரளவுக்கு வருவாங்க, எலெக்ஷன் சமயத்தில் பார்த்துக்கலான்னு இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை கையில் எடுத்திருக்காரு. இன்னொன்று பாஜக எதிர்ப்பு. அது பாஜக எதிர்ப்பு ஏன் எடுக்கிறாருன்னா, அதிமுகலேயே பல பேருக்கு பாஜகவோட கூட்டணி அமைச்சது பிடிக்கல. அப்போ அந்த அதிமுக தொண்டர்களை நம்ம கவரணும்னா பாஜக எதிர்ப்பை கையில் எடுக்கணும்னு கையில் எடுக்கிறார். ஸோ பாஜக எதிர்ப்பை கையில் எடுக்கிறதும் திமுக அரசை எதிர்த்து ஒரு கருத்து சொல்கிறதுமே எதுக்குன்னா, இவர் பயணம் போகும்போது ஒட்டுமொத்த அதிமுக தொண்டர்களை நம்ம பக்கம் இழுக்கணும் என்ற ஐடியாவில் தான் அவர் பண்ணுறார். ஸோ அவருடைய பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்கார். இந்த பாலிடிக்ஸை அடுத்த 8 மாதம் பண்ணுவார். நடுவில் பாஜகலேருந்து இவருக்கு அழைப்பு வந்துகிட்டே இருக்குது, வாங்க உங்களை சந்திக்கிறதுக்கு 26ஆம் தேதி PM வராரு, அதை பண்ணுறோன்ட்டு. ஆனால் இவர் வந்து எந்த கால்ஸும் இவர் அட்டன் பண்ணல, இவர் சைலண்ட்டாக இருக்கார். இவர் வந்து திருப்பி போய் பாஜகவோட ஒரு கூட்டணிக்கு போனார்னா, கூட்டணி இல்லை, பாஜகவோட அணியில் போய் சேர்ந்தார்னா OPS நம்பி நிறைய பேர் அவர் கூட போயிருக்காங்கல்ல, அவங்களாம் அவரை விட்டு விலகிடுவாங்க. ஏன்னா அவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, எந்த காரணம் கொண்டு இனிமேல் நீ பாஜக பக்கமே போகக்கூடாது, இனிமேல் பாஜக பக்கம் போனால் ஒரே ஒரு காரணத்துக்காக தான் போகணும், அதிமுகவில் நம்மளை மீண்டும் இணைத்துக் கொள்றதுக்கான வழி அவங்க பண்ணினாங்கன்னா போகணும், இல்லாட்டி நம்ம போகக்கூடாது. அதிமுகவில் இணைத்து உங்களுக்கு அந்த பழைய பதவி வாங்கி தரணும், ஒருங்கிணைப்பாளர் பதவி, அதுக்கான வழியை பாஜக பண்ணால் தான் நம்ம போகணுமே தவிர மற்றபடி இந்த கூட்டணி கீட்டணின்னு போயிட்டு மறுபடியும் பாஜகவோட சந்திப்புக்கு கூப்பிட்டாங்க போனாங்க வந்தாங்கன்னா அந்த விஷயமே பண்ணக்கூடாது அப்படின்னு OPS சுற்றி இருக்கிறவங்க தெளிவாக சொல்கிறாங்க. அதனால் OPS என்ன நினைக்கிறார், வர டிசம்பர் மாதம் வரையும் நம்ம இதே நிலைப்பாடோட கன்டினியூ பண்ணலாம், பாஜகவோட எந்த நெருக்கத்தையும் நம்ம கொண்டு போக வேண்டாம் அப்படின்ற எண்ணத்தில் அவர் இருக்கார். அதுதான் இன்னைக்கு இருக்கிற நிலைமை ஆக்சுவலாக.
திமுகவிலிருந்து வந்து OPSக்கு வந்து ஒரு ஆஃபர் கொடுத்ததாகவும் சொல்லப்படுது சார். அதே மாதிரி இப்போ திமுகவுக்கும் OPSக்கும் ஒரு சீக்ரெட் டீலிங் வந்து போயிட்டு இருக்கதாகவும் சொல்லப்படுது. இது உண்மையா?
இல்லை, அவர் சந்திச்சு பேசியிருக்காரு. சீக்கிரட் டீலிங் போயிருக்கா இல்லையா நமக்கு சொல்ல முடியாது. ஆனால் பொதுவான பேச்சு மக்கள்கிட்ட என்ன இருக்குன்னா, திமுக கூட்டணியில் வந்து பன்னீர் சேரக்கூடும் அப்படின்ற ஒரு பேச்சு இருக்குது. அது தவிர்க்க முடியாது. ஏன்னா நீங்கள் போய் அவரை போய் சந்தித்து பேசியிருக்கீங்க நீங்கள், அதனால் கண்டிப்பாக வந்து அந்த பேச்சு இருக்க தான் செய்யும். இவர் என்ன தான் மறுத்தாலுமே OPS அந்த மாதிரியான ஒரு பேச்சு இருக்க தான் செய்யும். ஆனால் திமுகவோட கூட்டணி அவரோட நோக்கம் என்னென்னா, OPSோட நோக்கம் என்னென்னா, EPSஐ வந்து அரசியல் ரீதியாக ஓரங்கட்டணும், அவரை வந்து பலவீனப்படுத்தணும், அப்போ அதிமுகவை தோக்கடிக்கணும். இப்போ அதிமுகவை தோக்கடிக்கிறதுக்கான ஒரே பலம் வாய்ந்த ஒரு சக்தியாக திமுக கூட்டணி மட்டும்தான் இருக்குது.
திமுக
இப்போ அது கூட சேர்ந்தாலும் நீங்கள் அதிமுக வீழ்த்த முடியும், EPSஐ பலவீனப்படுத்த முடியும். அதனால் அந்த ரூட்டை அவர் எடுப்பார். தவெகவோட கூட சேர்ந்தா கூட நம்ம அந்த அதிமுகவை தோக்கடிக்க முடியுமா முழுசான்றது ஒரு சந்தேகம் இருக்குது. அவங்க ஓட்டை பிரிப்பாங்களே தவிர அதிமுகவை தோக்கடிப்பாங்களான்னு தெரியாது. ரெண்டாவது வந்து எலெக்ஷன் நெருக்கத்தில் வந்து எடப்பாடி பாஜக கை விட்டுட்டு அதிமுக தவெகவுக்கு வந்துட்டாருன்னா அப்புறம் சிக்கல் ஆகிடும் இல்லையா? அதனால் எதுக்கு நம்ம நேரடியாக வந்து திமுகவுடைய ஒரு கான்ட்ராக்டில் போகலாம். திமுக வந்து நிச்சயமாக அதிமுகவை தோக்கடிக்கும், பல இடங்களில் தோக்கடிக்கும். அது வந்து மீண்டும் ஆட்சிக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. அந்த கூட்டணி பலமாக இருக்குது, அதில் எந்த பிரிவும் இல்லை. அதனால் வந்து நம்ம அங்கே அது கூட சேர்ந்தால் அதிமுகவை தோக்கடிக்கலாம், EPSஐ பலவீனப்படுத்தலாம், கட்சியை அதிமுகவை கைப்பற்றலாம். அந்த நோக்கத்தில் தான் ஒர்க் பண்ணுறாரே தவிர திமுக ஆட்சியை அகற்றணும் அப்படின்ற அந்த ஆங்கிளில் வந்து இப்போ OPSோட அரசியல் இல்லை. OPSோட அரசியல் தன்னை பாதுகாத்து கொள்ள வேண்டும். eps தன்னை ஒழிக்கிறதுக்கு முன்னாடி அவரை அரசியல் ரீதியாக ஒழிச்சு கட்டணும், அதிமுகவை கைப்பற்றணும். ஏன்னா eps வந்து அதிமுக ஒற்றுமைக்கு எதிராக இருக்கார், eps வந்து OPSஐ சேர்க்க மாட்டேன்றாரு. இந்த மாதிரி பல விஷயங்கள் அவர் பண்ணுறதுனால அவங்க ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற விஷயத்தை செட்டில் பண்ணுறது தான் 26 எலெக்ஷன். ஆக்சுவலாக OPSஐ பொறுத்த மட்டும் EPSஐ வந்து ஒழிச்சு கட்டுறது, அரசியல் ரீதியாக ஒழிச்சு கட்டுறதுக்கான அந்த முயற்சிகளை அவர் எடுப்பார். EPSஐ பொறுத்த மட்டும் OPS எப்படி ஒழிச்சு கட்டுறதுன்னு பார்க்கறதுக்கான முயற்சிகளை அவர் எடுப்பார். ஸோ அவங்க ரெண்டு பேருக்கான போட்டி தான் நடந்துட்டு இருக்கே தவிர இதில் திமுக ஆட்சி அகற்றுறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ பின்னுக்கு தள்ளப்பட்டு விட்டது. ஆக்சுவலாக அவங்கள பொறுத்த மட்டும், அவங்க ரெண்டு பேரை பொறுத்த மட்டும்
இப்போ நீங்க சொல்ற மாதிரி வந்து என்டிஏ கூட்டணியில இருக்கவங்க வந்து OPS அவர்களை மறுபடியும் வந்து அந்த கூட்டணியில சேர்க்கறதுக்கான முயற்சிகள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அமித்ஷா அவர்கள் வருவாங்க, உங்ககிட்ட பேசுவாங்க, என்டிஏ தலைமையில இருந்து உங்ககிட்ட பேசுவாங்க, நீங்க எடுத்த முடிவு வந்து தவறானது, நீங்க யோசிச்சு எடுத்திருக்கணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து பேசப்படுது. அதே மாதிரி வந்து பாஜகவினரும் இப்போ வந்து OPS அவர்கள் வந்து விமர்சனம் பண்றதுக்கு ஆரம்பிச்சுட்டாங்க.
இல்லை, பண்ணுவாங்க. பாஜக கண்டிப்பாக பண்ணுவாங்க. இப்போ தமிழ் இவங்களே பண்ணுறாங்களே, தமிழிசையே பண்ணுறாங்களே, அதனால் வந்து அதில் ஒன்றும் பிரச்சனை, அதில் ஆச்சரியம்லாம் கிடையாது.
தமிழிசை சவுந்தரராஜன்.
ஏன்னா இவர் பாஜக விமர்சிக்கிறார்ல, சமக்ர சிக்ஷா நிதி கொடுக்க மாட்டேன்றீங்கன்றாரு, தமிழ்நாட்டுக்கு மக்கள் விரோத செயல்கள் பண்ணுறீங்கன்றாரு, அப்புறம் இது வக்போர்டு பில்லை எதிர்க்கிறாரு, இது பல விஷயங்கள் இவர் பண்ணுறாருல்ல, மத்திய அரசுக்கு எதிராக பேசிட்டு தானே இருக்கார். அதனால் இவரை வந்து இவர் வெளியில் வந்துட்டார், இவர் சேர்க்க வேண்டாம்னு அவங்க நினச்சாங்கன்னா பாஜக இவரை விமர்சனம் பண்ணுவாங்க. ஆனால் அமித்ஷா வந்து சந்திப்பார் போன்ற விஷயங்களில் வந்து OPS வந்து ஒத்துப்பாரா, மறுபடியும் சந்திக்கிறதுக்கு ஒத்துப்பாரான்னா, ஆனால் அவருக்கு இஷ்டம் இருக்கா இல்லையா நமக்கு தெரியாது. அவருடைய ஆட்கள், அவரோட நெருங்கி இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்க, எந்த கட்டத்துலையும் அவர் சந்திக்க மாட்டார் சார், இதே மாதிரியான ஒரு நிலைப்பாடை டிசம்பர் வரையும் நாங்கள் எடுத்துன்னு போவோம், அதுக்கப்புறம் அப்போ இருக்கிற சூழலுக்கு ஏற்ப நாங்கள் முடிவு பண்ணுவோம் சார் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. பட் அரசியல்ன்றது வந்து எந்த நேரத்தில் எது நடக்கும்னு சொல்ல முடியாது. ஏன்னா இதில் வந்து வெறும் பியூர் அரசியல் மட்டும் கிடையாது, அரசியலை தாண்டி வேறு பல விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால இது வந்து அமித்ஷா வந்தால் பிரைம் மினிஸ்டர் நாளைக்கு ஃபோன் பண்ணி கேட்டாருன்னா போய் சந்திச்சிருவாரானா, அதையும் சந்திச்சுட்டு இது ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பு, இதுக்கும் எங்கள் ஸ்டாண்டுக்கும் சம்மந்தம் கிடையாதுன்னு ஒரு புது கதையை விட்டாலும் விடுவாங்க, சொல்ல முடியாது. அதனால் வந்து இப்போ இருக்கிற நிலைமையில இன்றைக்கி இந்த நிமிஷத்தில் நான் பேசிட்டு இருக்கிற நிலைமுறையும் ஓபிஎஸ்க்கு மீண்டும் பாஜகவோட எந்த விதமான உறவு வைத்துக் கொள்வது அந்த மாதிரியான ஒரு விஷயமே அவர் கன்சிடர் பண்ணுறதுக்கு ரெடியாகவே இல்லை. அதுதான் இந்த நிமிஷம் வரையும் நிலைமை. நாளைக்கு என்ன நிலைமைன்னு சொல்ல முடியாது.
நான் இப்போ பண்ருட்டி அவர்கள் சொல்ற மாதிரி வந்து OPS அவர்கள் வந்து தவெக கட்சியினுடன் இணையத்துக்கான வாய்ப்புகள் இருக்குமா?
இல்லை இல்லை, அது தாவேக்காவோட இணையறுதல் இருக்கும், இணையறதுன்ற பேச்சுக்கே இடம் இல்லைங்க. கூட்டணி வச்சுக்கிறது தான், வேற ஒன்றும் இல்லை.
கூட்டணி வைக்கிறது.
அது தாவேக்காவோட கூட்டணி வச்சுக்கிறது தான் அவங்களுடைய நோக்கமாக இருந்தது ஆக்சுவலாக. ஆனால் அதில் கடைசி நிமிஷத்தில் இந்த eps வந்து பாஜகவை கைட்டி விட்டு அங்கே வந்து சேர்ந்துட்டாருன்னா இவங்க பாடு திண்டாட்டம் ஆகிடும்ல, அதனால் அதை யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் சப்போஸ் பாஜக வந்து இபிஎஸ்ஸை விட மாட்டாங்க, அவங்க பிடிச்சி வச்சுருவாங்க, லாக் பண்ணிவிடுவாங்க, அவரால் வெளில வர முடியாது அப்படின்ற சூழல் அப்படியே இருந்ததுன்னா டிசம்பர் வரையும், அப்போது வந்து பன்னீர் வந்து தவெகவை கன்சிடர் பண்ணுவார். அவங்களுடைய நோக்கம் வந்து ஏன் தவெகவை கன்சிடர் பண்ணுறதை கொஞ்சம் கொஞ்சம் யோசிக்கிறாங்க அப்படின்னா, அவங்க நினைக்கிற விஷயத்தை வந்து தவெக பண்ணுமா, அதிமுகவை தோக்கடிச்சு இபிஎஸ்ஸை பலவீனப்படுத்தணும், அதை வந்து தவெக பண்ண முடியுமான்னு உங்களுக்கு டவுட்டாக இருக்குது. அதனால தான் அவங்க திமுகவை நாடுறாங்க. ஆக்சுவலாக நமக்கு நோக்கம் என்னென்னா, துரோகியை வீழ்த்தணும்னா எதிரியோட கூட சேரலாம் அப்படின்னா அந்த எதிரின்றது திமுக, துரோகின்றது eps. இபிஎஸ்ஸை வீழ்த்துறதுக்கு துரோகியோட கூட சேரலான்றது அவங்க பாயிண்ட்டாக இருக்குது. தற்சமயத்துக்கு இந்த பாலிடிக்ஸை கையில் எடுத்து இபிஎஸ்ஸை வீழ்த்திட்டு அதிமுகவை சரி பண்ணணும் அப்படின்றது அவங்க பாயிண்ட்டாக இருக்குது. ஆனால் தவெக அந்த வேலையை செய்யுமா? அதிமுகவை தோக்கடிக்கிற சக்தி அதுக்கு இருக்கா? அதுக்கு என்ன ஓட் பேங்க்கோ என்ன நமக்கு தெரியாது. அதனால் திமுக ஆப்ஷனையும் ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து டிசம்பர் மாதம் ஜனவரி மாதம் முடிவு பண்ணிப்பாங்க.
ஏன்னா இந்த திமுக கூட்டணியில வந்து OPS அவர்கள், அதே மாதிரி தேமுதிக, ராமதாஸ் தலைமையில் அவர்களுடைய தலைமையில் இருக்க பாமக, இந்த மூன்று கட்சியும் அதாவது ஓபிஎஸும் சேர்த்து அந்த கூட்டணி வச்சாங்கன்னா மாபெரும் ஒரு வெற்றியை ஏற்படுத்தும் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. அதே மாதிரி அதிமுக இந்த என்டிஏ கூட்டணிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்படியா இருக்கும், அவங்களுக்கும் இப்போ ஒரு பயம் ஏற்படுச்சு அப்படின்னு சொல்லப்படுதுல்ல சார். ஸோ இந்த 2026 தேர்தல் வந்து அதிமுக வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குமா இந்த கூட்டணி எல்லாம் சேர்ந்தது அப்படின்னா?
இப்போ இருக்கிற சூழலில் அதுக்கான வாய்ப்புகள் குறைஞ்சிட்டே வருது ஆக்சுவலாக. ஏன்னா தேமுதிக ஒரு பக்கம் அந்த சைடு போகல, பன்னீரும் பிரிஞ்சு வந்துட்டார். சவுத்தில் ரொம்ப அடி வாங்கும். nainar nagendran இருந்தாலும் அடி வாங்கும். ஏன்னா அந்த சவுத்தில் இருக்கிற அந்த கம்யூனிட்டி, முக்கியமான ஓட்டு போடுற பெரும்பான்மையான ஒரு கம்யூனிட்டி பாஜகவை எதிரியாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, அதிமுகவை எதிரியாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நீங்கள் வந்து OPS அவமானப்படுத்துறீங்க, தினகரன் அவமானப்படுத்துறீங்க, சசிகலாவை அவமானப்படுத்துறீங்க. ஸோ டெல்டாலேயும் அப்படி பார்க்குறாங்க, சவுத்துலேயும் அப்படி பார்க்குறாங்க. அதனால் வந்து இப்போ இருக்கிற சூழலில் வந்து திமுக கூட்டணி பலமாக இருக்கிறது மட்டும் இல்லை, அதில் கமலஹாசனோ தேமுதிகவோ பன்னீரோ எல்லோரும் சேரும்பொழுது அது பெரிய மெகா கூட்டணியாக வந்து அது 200 இடங்கள் ஸ்டாலின் சொல்கிற மாதிரி டச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. ஆனால் அரசியலில் வந்து இன்றைக்கி இருக்கிற நிலைமையை நாளைக்கு இருக்குன்னு சொல்ல முடியாது. இன்றைக்கி சூழலில் திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இன்னும் டெவலப் ஆக ஆக வேறு ஏதாவது டெவலப்மெண்ட் வந்து ஒரு அதிமுக பாஜக கூட்டணி மேலும் பலமாறுது, இல்லை திமுகவோட பேர் கெட்டு போகிற மாதிரி பல விஷயங்கள் நடக்குது அப்படின்னா நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. இன்றைக்கி சூழலில் எலெக்ஷன் நடந்ததுன்னா, இன்னும் நாலஞ்சு நாளைக்குள்ளே, இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே, ஒரு மாதத்துக்குள்ளே எலெக்ஷன் நடந்ததுன்னா திமுகவுக்கான வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதுதான் இன்றைக்கி இருக்கிற நிலைமை. அதிமுக பாஜக கூட்டணி பலவீனமாக இருக்குது. அதுதான் இன்றைக்குள்ள நிலைமை.
இந்த என்டிஏ கூட்டணியில் வந்து ஒரு பிரம்மாண்ட கட்சி வந்து சேரப்போகுது அப்படின்ற மாதிரிலாம் எடப்பாடி அவர்கள் சொல்லியிருந்தாரு. அந்த பிரம்மாண்ட கட்சி என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
தெரியல, அது அவருக்கு தான் தெரியும் பிரம்மாண்ட கட்சி என்னன்ட்டு. ஏன்னா அவர் கூட யாருமே பிரம்மாண்டமான கட்சியே யாருமே இல்லை. நமக்கு தெரிஞ்சு பிரம்மாண்டமான கட்சி அடுத்தது திமுக, அதில் தவெக தான் இருக்குது. தவெக கண்டிப்பாக அதில் வந்து சேருமா சொல்ல முடியாது. அவங்க நான் தான் முதல்வர், என் தலைமையில் தான் கூட்டணின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் எப்படி இங்கே வந்து சேருவாங்க? அப்படியே தாவேக்காட்ட போனால் கூட அவர் வந்து அதிகமான இடங்கள் கேட்கறது மட்டும் இல்லை, முதல்வர் பதவியும் எனக்கு கொடுன்னு கேட்குறாரு. அவர் 2.5 வருஷம் நான் முதல்வராக இருப்பேன்னு கேட்குறாரு. அதெல்லாம் வந்து அதிமுகவில் முடியுமா முடியாதே தெரியாது. அதனால் அந்த தொண்டர்களை வந்து சந்தோஷப்படுத்துறதுக்கு ஏதோ ஒன்று சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் அங்கே நிலைமையை பார்த்தீங்கன்னா யாருமே அந்த சைடே போக மாட்டேன்றாங்க. அதிமுக பாஜக சைடே யாரும் போக மாட்டேன்றாங்க. இதுதான் இன்றைக்கி இருக்கிற நிலைமை. ஸோ எடப்பாடி வந்து பாவம், அவர் வந்து காத்திலேயே கத்தி சண்டை போட்டுருக்காரு.
ஸோ இவ்வளோ நேரம் வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொடுக்குறோம். நன்றி சார்.
Thank you.